உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் கையில் இரண்டு கிராம்பு இருந்தால் போதும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கிராம்பை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கிராம்பு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது நம்ம சமையலில் யூஸ் பண்ணக்கூடியது அப்படின்றது தான். ஆனால் இந்த கிராம்பை பயன்படுத்தியே உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க முடியும் அப்படின்னு நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. கிராம்பு அப்படின்னாலே அது மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு சமையல் பொருள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளுக்கு மருத்துவ ரீதியாக அது தீர்வு கொடுக்கக்கூடியது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்துப்படி கிராம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக அந்த கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை நம்ம கிட்ட இருந்து விலக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது வந்து எதிர்மறை ஆற்றலை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீங்கள் வெளியேற்றணும் அப்படின்னா கிராம்பை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். இப்போது நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துல ரெண்டு கிராம்புகளை உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு படுத்துட்டு இருக்கிறதுனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. நமக்கு இந்த தடைகள் எல்லாம் வருது பார்த்தீங்களா, காரிய தடைகள். அந்த தடைகள் அனைத்துமே நீக்கி வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட கனவு அடிக்கடி வரும். இது வந்து ஏன் இந்த மாதிரி வருதுன்னே தெரியாமல் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கெட்ட கனவுகளால் அவதிப்படுறவங்க இந்த கிராம்பு தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கும் போது நல்ல பலன் வந்து கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும். இந்த மாதிரி கெட்ட கனவுகள் வராமல் நமக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் சுமை அதிகமாக இருக்குது, அந்த ப்ரெஷர்னால எனக்கு தூக்கமே வரமாட்டேது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கிராம்பு தலையணைக்கு வச்சு அடியில் வச்சு தூங்குறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிதிநிலை வந்து ஏற்றம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் வந்து கிராம்பை ஒரு ரெண்டு கிராம்பு மட்டும் எடுத்து தினமுமே உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சில குறிப்பிடத்தக்க பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.